ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாதர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே.
ஓம் நம
சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. என்னிலே இருந்து ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்து ஒன்றை யான் அறிந்து கொண்டேன், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்து இருந்து யானும் கண்டு கொண்டேனே.
ஓம் நம
சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 என்ற நாமமே.
ஓம் நம சிவாய ஓம்
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்திலே ஒரு எழுத்து அறிந்து கூற வல்லரேன், அஞ்சல் அஞ்சல் என்று நாத அம்பலத்தில் ஆடுமே.
ஓம் நம சிவாய ஓம்
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூளமாக்கமடு எடுத்த பாத நீள்முடி என் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்றமாய் யாவர் காண வல்லரோ.
ஓம் நம
சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
உருவமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகும் ஆவி தானும் அல்ல அறிவதாய் நின்ற நேர்மை அவர் காண வல்லரோ.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டுமென்று பேணுவார், நன்கலம் கவிழ்ந்த போது நாருமென்று போடுவார். என் களம் நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே.
ஓம் நம
சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆனவஞ்செழுத்திலே அண்டமும் அகண்டமும், ஆனவஞ்சு எழுத்திலே ஆதியான மூவரும், ஆனவஞ்சு எழுத்திலே அகாரமும் மகாரமும், ஆனவஞ்செழுத்திலே அடங்கலாக உற்றதே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறில்லை, நினைப்புமாய் மறுப்புமாய் நின்ற மாய்கை மாயையை அனைத்து மாய கண்டமாய் அநாதி முன் அநாதியாய் எனக்கு நீ உனக்கு நான் இருக்குமாறு எங்கனே.
ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
பண்டு நான் பரிந்தறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாலிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இரத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை.
ஓம் நம
சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அம்பலத்தை அம்பு கொண்டு அசக்குகின்றல் அசக்குமோ, கம்பமற்ற பாற்கடல் கலந்து மென்றல் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, சேம பொன் அம்பலத்துளே தெரிந்த சிவாயமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மூன்று மண்டலத்திலும் முற்றி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயிலும் நவின்றெழுந்த அச்மரம் ஈன்ற தாயும் அப்பரம் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எழுத்திலே சொல்ல வெங்குதில்லையே.
ஓம் நம
சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளே நமச்சிவாய மஞ்சு தஞ்சு புராணமான மாங்கையே நமச்சிவாய அஞ்செழுத்து நம்முளே இருக்கவே நமச்சிவாய உண்மையே நன்குரை செய்த நாதனே.
ஓம் நம
சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
இல்லை இல்லை என்று இயம்புகின்ற ஏழைகால் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை எல்லானாகுமோ? இல்லை இல்லை என்று மல்ல இரண்டும் ஒன்று நின்றதை எல்லை கண்டு கொண்டறின் பிரிவதிங்கு இல்லையே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்களும் எழும் எய்தி ராம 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 நாமம் என்னும் நாமமே.
ஓம் நம
சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
விண்ணினுள்ள தேவர்கள் அறியனோ மெய்ப்பொருள் கண்ணிலாணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணிலே பிறப்பற மலரடிகள் வைத்தபின் அன்னை வாரும் என் மூலே அமர்ந்து வாழ்வதுண்மையே. ஓம் நமச்சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அகரம் அகரமான தம்பளம் அனாதியான தம்பளம் உகரமான தம்பளம் உண்மையான தம்பளம் மகாரமான தம்பளம் வடிவமான தம்பளம் சிகரமான தம்பளம் தெரிந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் விழுந்து தீர தானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயமே உணர்ந்தமை உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்தமை தெளிந்த பின் ஓம் நமச்சிவாயமே உணர்ந்தமை உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. இந்த பக்கத்தை சரியா அடுக்கு. மணிவாசகர் திருத்தாள்.